என் உலகம் உயிர் கொண்டு வந்து உரிமை கொண்ட உறவே, எல்லா துவக்கங்களும் நீதான், எல்லா துணைகளும் நீதான். எல்லோர் அரவணைப்பிலும் துன்பங்கள் தீர்வதில்லை, எல்லோர் மடியிலும் அந்த சுகம் வருவதில்லை. என்னை சொல்லி புரிய வைக்க முடியாத மொழியை பார்த்தே புரிந்து கொள்ளும் உருவத்தின் பெயர்தான் தாய்மை. தாயே தெய்வம் என்பது தெய்வம் தாய் என்பதால் தான். வாயில்லா ஜீவனுண்டு தாயில்லா ஜீவனில்லை. தாயென்றால் நீ என்பேன், தாய்க்கும் தாய் யாரென்றால் சிந்திக்காதே சிவம் என்பேன். அன்பே சிவம் பொய்யில்லை, அன்பும் அன்னையும் வேறில்லை. கவலைப்பட்டு கண்ணீர் வடிய தேடி வந்து துடைத்த கை அன்னையினுடையது. கவலையே வேண்டாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று பாதுகாத்த கை கடவுளினுடையது. என்னையும் அன்பிலே அணைத்த அன்னையே இறைவா, உண்மையில் என் உலகம் என்றும் நீதான்.